அப்போ வந்து அரை பேண்ட் போட்டுக்கு வந்தார். நான் நினச்சேன், பாவம் படம் எடுக்கிறாரு, ஒரு பாதி போச்சு போல் இருக்கு, மிச்சம் இதுதான் இருக்குது அப்படின்னு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபிலிமில் நானும் ஒரு அசோசியேட்டாக இருக்கேன் அப்படின்னு. ரொம்ப டஃப்பான விஷயமே இந்த மைக்கில் பேசுகிறது தான், இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஜய்க்கு நான் ரொம்ப thank பண்ணணும். Because இந்த ஃபிலிம் தான் எனக்கும் அஜய்க்கும் ஃபஸ்ட் டைம், அஜய் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு தான் first time. Plus RD sir வேறு இந்த படத்தை கேமராமேன். ரொம்ப, ஏன்னா அவரோட விஷுவலாக எப்படிப்பட்ட டெக்னீஷியனுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன் என் கூட ஒர்க் பண்ணும்போது. பட் அஜய் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி என் மேலே கொஞ்சம் நல்லா ட்ரஸ்ட் பண்ணி என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணார். ஸோ அதுக்கு அஜய்க்கு ரொம்ப பெரிய thanks. இந்த ஃபிலிமில் நான் கோரியோகிராஃபராக இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு தாட் அவருக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. And இந்த ஃபிலிம் தான் atharvaa அவங்க கூடயும் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபிலிம். அவரை பற்றி சொல்லணுன்னா எல்லாருமே பேட்ரிலாம் சேஞ்ச் பண்ணணும், கேமராவில் கார்டெல்லாம் நிறையா இதுவாகும். ஸோ ரொம்ப thanks bro உங்கள் சப்போர்ட்டுக்கு. Because இந்த ஃபிலிமுக்கு அப்புறமா நிறையா படங்கள் நான் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய ஸ்வீட் ஆர்ட் அவர் ஆக்சுவலாக. அண்டு ஜெயக்குமார் சாரோட ஃபஸ்ட்டு அவரோட டெபியூ ப்ரொடக்ஷன் டமால் டுமில் அப்படிங்கிற ஃபிலிமில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ஃபிலிம்லேயும் இருக்கேன். So thank you so much sir. And Anurag Kashyap sir, நான் ஃபிலிமில் அவர் கூட நான் ஒர்க் பண்ணல, ஒன்ஸ் செட்டில் தான் நான் அவரை பார்த்துருக்கேன். இந்த ஃபிலிம் பார்த்தோன்னே எல்லாருக்குமே எவ்வளோ பிடிச்சதோ அந்த அளவுக்கு எனக்கும் ரொம்ப பிடிச்சது. ப்ளஸ் அவரை பற்றி சொல்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய ஆள் கிடையாது. And super sir, that was stunning performance. And எல்லோரும் அதை ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நல்லா இருக்குது இந்த ஃபீல், சூப்பராக இருக்குது. Thank you.
மறுபடியும் thanks வந்து உங்கள்கிட்ட ஆரம்பிக்கிறேன். ரொம்ப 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 thanks to all the press and media. ஏன்னா நிறையா ஹிக்கப்ஸ், நிறையா இஷ்யூஸ், அதனால் டுவர்ட்ஸ் ரிலீஸ் எங்களால் நிறையா விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. பேசிக்கலி இந்த promotions and all that. But உங்கள் ரிவ்யூஸ், உங்களோட நீங்கள் கொடுத்த அந்த ஃபீட்பேக் தான் வந்து has brought people inside. And அவங்க மறுபடியும் வெளில போய் நிறையா சொல்லி சொல்லி கூப்பிட்டு வராங்க. So it is happy that the success has come from you and from the people. So உங்கள் எல்லாருக்கும் முதல்ல ஒரு ரொம்ப பெரிய thanks.
Atharvaa bro first சொல்லிடணும். ரொம்ப நாள் அப்படியே துடி எல்லா இடமும் சுற்றி தேடி அலைஞ்சு கடைசியில் படம் வந்து ஹிட் பண்ணியாச்சு. எனக்கு இந்த படம் ஜெயிச்சதை விட எனக்கு atharvaa ப்ரோ வந்து ஒரு ஹீரோவாக ஒரு படம் பெருசாக ஜெயிச்சிருக்காருன்றதுல ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். பண்ணலாம் ப்ரோ, நெக்ஸ்ட்டு பெருசாக கூட நீங்கள் பண்ணலாம், இப்போது பண்ணியாச்சு. ஸோ atharvaa ப்ரோக்கு ரொம்ப thanks and very happy for him. Anurag sir இனிஷியலாக சொல்லும்போது ஒரு படத்தோட ஒரு ரொம்ப முக்கியமான கேரக்டர், ப்ரொடியூசருமே கேட்டாங்க, இது ரொம்ப முக்கியமான கேரக்டராக இருக்கே, வேறு யாராவது பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணலாமா அப்படின்னு. தென் I was, அது எப்படின்னா, அது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கிட்டே போயிட்டு அவங்களோட மற்ற படங்களோட ஷேட்ஸ் இதுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அந்த படத்தில் பண்ண மாதிரி இருக்கா இல்லை அதோட ஒரு கம்பேரிசன் வரும். ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு ஹோப் தானே, நம்ம ஒரு யூனிக்கான கேரக்டர் பில்ட் பண்ணிட்டோன்ற ஒரு ஹோப். ஸோ அதுக்குன்னு ஒரு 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 நியூ ஃபேஸ் அந்த கேரக்டராக இதுக்கப்புறம் தெரியணும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது தான் நான் வந்து அனுராக் சாரை போய் மீட் பண்ணேன். Very very busy. இப்போ நாங்கள் இந்த ஒரு படம் எடுத்த டைமில் அவர் ஒரு 5 படம் எடுத்திருக்காரு. ஸோ அந்தளவுக்கு ஒரு பிஸியான ஒரு டிரெக்டர். கதை கேட்ட உடனே ஒரு 15 மினிட்ஸ்லேயே சொன்னார், man is going to work, I'm doing it அப்படின்னாரு. So thank you so much sir for being so supportive, for accepting to do this film, for being a brother at times and for everything. Thank you, thank you so much sir. And Nayan ma'am, படம் ஆரம்பித்த ஃபஸ்ட் நாள்லேருந்து கடைசி வரைக்கும் த்ரூ அவுட்டாக சம் சார்ட் ஆஃப் சப்போர்ட் அவங்க சைட்லேருந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஈவன் now என்ன ஜெய் எல்லாம் ஒழுங்காக போயிட்டுருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு இன்னும் அந்த படத்தோட அது இன்னும் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. Hip hop நான் thanks நிறைய பேர் சொல்கிறேன்ட்டு நீங்கள் இது பண்ணாதீங்க. என்னென்னா அவங்கவுங்க செஞ்ச வேலைக்கு thanks சொல்கிறதுன்றது ஒரு பக்கம், அவங்கவுங்க வேலைன்றதை தாண்டி ஹெல்ப் சாக்ரிஃபைசஸ் நிறையா பண்ணியிருக்காங்கன்றதுனால thanks சொல்லலைன்னா தப்பாயிடும். ஸோ ஹிப்ஹாப் ஆதி ப்ரோ அவரோட ஒரு சக்திக்கு மீறின ஒரு விஷயங்கள் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. சக்திக்கு மீறினு நான் சொல்கிறது பீட் அவர் இந்த படத்துக்காக பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இதுக்காக அவர் ஒரு தேடல், ஒரு மெனக்கேடல் இதில் இருக்குது. So hip hop Aadhi bro and Jeeva ப்ரோக்கு ஒரு பெரிய thanks. And Ramesh bro through அவுட்டாக கூட இருக்கார். ஸோ அவங்களுக்குலாம் thanks சொல்ல முடியாது. ஸோ is like brother, எல்லாத்துலேயுமே கூட இருக்க ஒருத்தர். சதீஷ் ப்ரோ, நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது இனிஷியலாக சதீஷ் ப்ரோ மீட் பண்ணும்போது ஒரு சாங்க்கு தான் மீட் பண்ணேன். மீட் பண்ணி அந்த ஒர்க் நம்ம ஒரு ஈக்குவேஷன் தான் பேசிக்காக. சி எனிபடி can do any திங்கிறது என்னோட ஒரு ஐடியா. நம்ம அவங்கள்ட்ட எப்படி அந்த பொட்டென்ஷியல் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோன்றது தான். ஸோ பேசிக்காக நான் பார்க்குறது எனக்கும் அந்த டெக்னீஷியனுக்கும் ஈக்குவேஷன் எப்படி செட் ஆகுதுன்றது தான். ஒன்ஸ் அது செட் ஆயிடுச்சுன்னா we can do anything, we can எதுனாலும் அதுக்குள்ளே போய் நம்ம இன்னும் பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ சதீஷ் ப்ரோட ஒரு சாங் தான் இனிஷியலாக பேசினது. பட் then இந்த வே எங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆன விதமாக இருக்கட்டும், இன்னும் ஒர்க் ப்ராசஸ் போன விதங்கள், நான் சொன்னேன் ப்ரோ நம்ம படம் எல்லா சாங்ஸ் நீங்கள் பண்ணுங்கள், சோலோ கார்டு அப்படின்னு உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா சாங்ஸும் நான் இது பண்ணேன். ஒரு சில இதெல்லாம் இருந்துச்சு, இந்த சாங் அவர் பண்ணுமான்லாம் இருந்துச்சு. But I was very particular, இல்லை இல்லை பண்ணால் அவர் தான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ நான் ஆசைப்பட்டு நான் மேலே வச்ச நம்பிக்கையை நீங்கள் வந்து பெருசாக ஒன்று பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு இது இருக்குது bro. Thank you so much. And Magizh sir, அந்த மாதிரி டப்பிங்க்கு கூப்பிட்றாங்கன்னு சொன்னோன்னா மகிழ் சார் வந்து சரி ஓகே டீசெண்டாக போய் ஒரு மீட் பண்ணி நோன்னு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த மீட்டிங்க்கு நோ சொல்கிறதுக்காக வந்தாங்க. டிப்ளமேட்டிக்காக அவங்க நோ சொல்கிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசினேன். So maybe like the way I approached him. Then ஒரு சீன் மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சார்னு சொன்னேன். அந்த ஒரு சீன் அவர் பார்த்து அவருக்கு அதில் பிடிச்சி போன விஷயங்கள், தென் he said okay பண்ணிவிடுவோம். அவர் சொன்னார், அஜய் நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது, எனக்கு டப்பிங் முன்ன பின்ன பழக்கம் இல்லை, எல்லாம் பண்ணிக்கலாம் சார், எல்லாமே கற்றுக்கிறது தானே, யாருமே வந்து எடுத்த உடனே ஒரு ஆர்டிஸ்டாவோ ஏதோ வந்துடுறது இல்லை இல்லையா. So I like the voice. எனக்கு என்ன யூஸ்வலாக பாலிவுட்லேருந்தோ எங்கேருந்தோ ஒரு வில்லன்ஸ் கூப்பிட்டு வருவாங்க, கூப்பிட்டு வந்து அவங்கள ஒரு தப்பான ஒரு தமிழ் பேச வச்சு அது வந்து அது கொஞ்சம் யூஸ்வல் ஆகிடுச்சு. ஏன் நம்ம வில்லன் வந்து அப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க வேண்டாம், நல்ல அழகான தமிழ் பேசட்டும், நல்ல ஸ்டைலிஷாக இங்கிலீஷ் பேசட்டும் அப்படின்னு பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு பயங்கர ஒரு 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 மேக்னெட்டிக்கான வாய்ஸ். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணியே ஆகணுன்ட்டு ஒரு 12 டேஸ் பண்ணியிருப்போமா சார்? 12 டேஸ் லைக் ஒரு ஒரு டைலாகும் ஒரு 1 hour 2 hours போய் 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 இப்போ நாங்கள் பார்க்கும்போது இப்போ ஸோ இல்லை அவ்வளோ இப்போ இன்றைக்கி வந்து தனியாக எத்தனை படங்களில் வந்து ஒரு வாய்ஸ் வந்து தனியாக தெரியுது அப்படின்றது அதை பற்றி நம்ம எத்தனை பேர் பேசுகிறோன்றது இருக்குது. பட் இந்த படத்தில் பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கான எஃபர்ட்ஸ் சார் உண்மையிலே போட்டிருக்காங்க, அதுக்கான டைம், அதுக்கான என்கிட்ட டார்ச்சர் அனுபவிச்சிருக்காங்க. ஸோ அந்த special mention he definitely deserves. Then producer sir, ஆரம்பிச்ச நாள்லேருந்து இந்த மாதிரி ஒரு படம் வந்து என்ன, நாங்கள் உண்மையிலேயே பேஷன் இல்லாத ஒரு ப்ரொடியூசர்ஸால் இது பண்ண முடியாது. அந்த ப்ராஜெக்டை நம்பி இதுக்குள்ளே பண்ணலாம், இது ஓகே, இது நம்ம என்ன பண்ணாலும் ஜெயிக்கும் அப்படின்னு அந்த ப்ரொடியூசர்ஸ் நம்பினா தான் உண்டு. ஸோ அப்படி நம்பி எங்களுக்கு படம் பண்ண ப்ரொடியூசர் ஒரு பாயிண்டில் வந்து அவர் சொன்ன மாதிரி அவரே சொன்னாங்களே, அவர் சக்திக்கு மீறி ஒன்று போச்சு அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா ஒரு பாயிண்டில் எப்படி இது கண்டினியூ ஆக போகுது, ஒரு பாயிண்டில் அவரே வந்து எனக்கு இதுக்கு மேலே எப்படி இந்த படத்தை கொண்டு போகிறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது almost it was like a stands, ஒரு அவ்வளோதான் படம் நின்றுச்சுன்ற ஒரு ஃபீல் வந்த டைமில் நாங்கள் வந்து ஒரு 1.5 வருஷம் உழைப்பை போட்டோமே, ஒரு நாங்கள் ரொம்ப நம்பின ஒரு கதையை இதில் போட்டோமே, எல்லாமே லாக் ஆகிடுமா, இந்த படம் வராமல் போயிடுமான்னும் போது எனக்கு கோ ப்ரொடியூசர்ஸ் விஜய் சார் இருக்கட்டும், Sakthi sir, Suresh sir and Srikanth sir, so இவங்கெல்லாம் போய் திரும்பி, ஏன்னா because from the beginning அவங்க இருக்காங்க. பட் then அதுக்கப்புறம் அவங்க வேறு ஒரு, அவங்க they're not into films basically. So அவங்கள்ட்ட போய் சார் இந்த மாதிரி சார் படம் நம்ம பண்ணணும், இது எப்படியும் வந்துடும், ஜெயிச்சிரும் அப்படின்னும் போது they again came back and out of the way நிறையா இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி இந்த படம் வந்து கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா எனக்கு அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஸோ நானும் சரி ப்ரொடியூசரும் சரி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்றது தான் சொல்லணும். Thank you sir, thank you so much. And ஃபைனலாக அபிராமி ராமநாதன் சார் வந்து, சார் நான் வந்து இந்த நாளை இயக்குனர் ஃபஸ்ட் சீசன் கலைஞர் டிவியில் நடக்கும்போது நான் வந்து ஃபைனலிஸ்ட் சார். அந்த ஷோ வேணால் நீங்கள் எங்கேயாவது கிடச்சா பாருங்கள். அந்த ஷோவில் நான் வந்து என் ஷார்ட் ஃபிலிம் ஸ்க்ரீன் ஆனதுக்கப்புறம் போய் செலிபிரிட்டிஸ் எல்லாம் கேட்டாங்க, எப்படி இருந்துச்சு இந்த ஷார்ட் ஃபிலிம், என்ன ஏதுன்னு கேட்டு அவங்க கமெண்ட்ஸ் எடுக்கும்போது மெயின் ஜட்ஜஸ் எல்லாம் பேசினதுக்கப்புறம் ராமநாதன் சார்கிட்ட போய் மைக் கொடுத்தாங்க. அப்போ சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷார்ட் ஃபிலிம் இது, இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் சீக்கிரம் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க. ஸோ அந்த வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அப்போ வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கர் தான். பட் then Ramanathan sir மாதிரி ஒருத்தர் நம்மளை சொல்லிட்டாங்கன்னு போது அது ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட். என்னால் இப்போ சொல்லும் போது கூட எனக்கு ஒரு மாதிரி அப்படியே நட்டு நிற்கிது. நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கர் தான். அப்போ சார் சொன்னாங்க, நீங்கள் சீக்கிரம் வரணும், வந்து நிறையா பெரிய படங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. ஸோ அதெல்லாமே ஒரு என்கரேஜ்மெண்ட். அண்ட் திரும்பி ஒரு லைஃப்ன்றது ஒரு சர்க்கிள் தான் இல்லையா, திரும்பி ஏதோ ஒரு விதத்தில் சார் வந்து அசோசியேட் ஆகி இன்றைக்கி நிறைய விஷயங்கள் சார் இல்லைன்னா இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குமான்னு தெரியாது. So thank you so much sir. Anbu sir, right from the beginning எவ்வளோ சப்போர்ட் இருந்திருக்கு அன்பு சார் இருந்தது தெரியும். டுவர்ட்ஸ் எண்ட் அன்பு சாரோட ஒரு சில இன்டர்ஃபியரன்சஸோ, அன்பு சாரோட ஒரு சில எப்படி சொல்கிறது ஹெல்ப்போ சப்போர்ட்டோ இல்லைன்னா இந்த படம் இன்றைக்கி வந்திருக்காது. ஸோ இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை இது நம்ம இதுக்கு பண்ணால் போதும் அப்படின்னு இருந்தாங்கன்னா இவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு தேங்க்ஸ்ன்றது நிறுத்திருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாருமே அதை தாண்டி ஒரு ஹெல்ப், சப்போர்ட், சாக்ரிஃபைஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. So I thank everybody from the bottom of my heart. இந்த படத்தோட சக்ஸஸ் வந்து இவங்க எல்லாருக்குமே தான் சேரும் பேசிக்காக. அண்ட் my direction department, அவங்கள நான் சொல்லனா ரொம்ப தப்பாயிடும். 2.5 வருஷம் ஒரு டிரெக்டராக நான் வந்து இந்த வெற்றிக்காக நான் வெயிட் பண்ணுறது தப்பு இல்லை. ஏன்னா அடுத்து இந்த வெற்றியோட இது என்னன்றது எனக்கு அடுத்த படத்தில் இதாகிடும். ஆனால் 2.5 வருஷம் ஒரு டிரெக்டர் வந்து டவுன் ஆகிடக்கூடாது, ஒரு டிரெக்டர் வந்து எங்கேயுமே ட்ராப் ஆகக்கூடாதுன்னு கூடவே இருந்து என்னை வந்து சுமந்து இந்த படத்தை வந்து கேரி பண்ணி கொண்டு வந்து என் டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட், என் தம்பிங்க பேசிக்காக கூட பிறந்திருந்தா, தம்பிங்க இருந்திருந்தா எனக்கு இதை பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் கண்டிஷன் சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு வருஷம் தான் உங்களுக்குலாம் டைம், எல்லாரும் இதே மாதிரி ஒரு படம் ஹிட்டு கொடுத்து என்னை கூப்பிட்றீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை என் டீம் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படத்தோட சக்ஸஸ் எனக்கு எந்த அளவுக்கு சொந்தமோ அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் அவங்களுக்கும் சொந்தம். ஸோ இன்கேஸ் என் அசிஸ்டன்ஸ் யாராவது ப்ரொடியூசர்ஸ் அப்ரோச் பண்ணால் நீங்கள் தைரியமாக சைன் பண்ணலாம். அவ்வளோ பேரும் இந்த படத்தோட சக்ஸஸுக்கு காரணமானவங்க. அவர் வந்து நான் ஸ்கிரிப்ட் முடிக்கும் போதே வந்து விஜய் சேதுபதி சார் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். சாரோட மார்க்கெட் என்ன, சார் எவ்வளோ பெரிய ஹீரோன்றது நமக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி ஒரு படத்தில் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஒரு மனசு வேணும். இன்றைக்கி தியேட்டரில் பார்க்கும்போது சாரோட என்ட்ரிக்கு எவ்வளோ கிளாப்ஸ் இருக்குது, சாரோட சீன்ஸுக்கு எவ்வளோ இமோஷன்ஸ் இருக்குன்றது ஒரு இந்த சக்ஸஸுக்கு ஒரு பெரிய ரீசன் அவங்களும். ஸோ சார் பேரை மிஸ் பண்ணிட்டேன்றதுனால தான் திரும்பி வந்தேன். And thanks to my editor and writer Pattukkottai Prabhakar sir. ரொம்ப சீனியர் ரைட்டர், ஆனால் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் முடிச்சு இன்றைக்கி இது படமாக வந்திருக்கு. இன்றைக்கி வந்தோடனே விஷ் பண்ணார் சார், விஷயெல்லாம் இருக்கட்டும் சார், நாளைக்கு நம்ம அடுத்த ஸ்கிரிப்ட் வேலை ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி ஒரு technician. So thank you, sorry sir, thank you.
மேடையிலும் மற்றும் வந்திருக்கும் என் இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கை தூங்க.
இவ்வளோ தானா நியாயமா இது? ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வர்றீங்க, படத்தை பார்க்கக்கூடாதா? ஏங்க கேமராமேன் யாருமே என்ன படம் பார்க்கலையா? எல்லாம் பார்த்தாச்சு, அப்போ ஏன் கை தூக்க மாட்டேங்க, வெக்கப்படுறீங்களா? அதோ ஒருத்தர் மட்டும் ரெண்டே ரெண்டு கையை தூக்கிட்டார். Very good. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஜெயக்குமார்கிட்ட இந்த படத்தை ஒரு வருஷம் முன்னாடி என் தலையில் கட்டிட்டார். அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவருக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்க. படம் பாதி எடுத்துக்கிட்டு இருக்கல ஒரு இடம் என்னை பார்க்க வந்தார். அப்போ வந்து அரை பேண்ட் போட்டுக்கு வந்தார். நான் நினச்சேன், பாவம் படம் எடுக்கிறாரு, ஒரு பாதி போச்சு போல் இருக்கு, மிச்சம் இதுதான் இருக்குது அப்படின்னு. அதான் சொன்னேன், அதுவும் மிச்சம் போயிடாமல் பார்த்துக்கன்னு சொன்னேன். பட் படம் ரிலீஸுக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்தார். வந்து இந்த மாதிரி, ஏன் நான் தான் டிஸ்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டு பூரா கொடுத்துட்டேன்னு இப்போ என்ன வேணும்னு கேட்டேன். இல்லை எனக்கு ஃபர்தர் ஃபண்ட்ஸ் அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் இவருக்கே இருக்க ஒரு நாக்கு, இந்த ஜெயக்குமாரை பொறுத்தவரைக்கும் நான் பழகின வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சேன்னா, தலைக்கு மேலே இடியே விழுந்தாலும் கண்டுக்க முடியாத மாதிரி ஒரே மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருக்கார். அவர் என்ன நினைக்கிறேன் கண்டுபிடிக்கவே முடியல, அப்படியே இருக்கார். இவர் என்ன பண்ணார், திடீர்னு ஒரு நாள் என்னுடைய ஒரு மேனேஜர் மோகன்கிறவரை கூப்பிட்டு, சாருக்காக நான் ஸ்பெஷலாக படம் போட்டிருக்கேன், வேறு யாரும் கிடையாது, அவங்க 3 பேர் மட்டும்தான். அது என்ன 3 பேர்னா, நான், என் ஒய்ஃபு, என் பேத்தி, ஏஜ் குரூப் 3 பிடிச்சிக்கிட்டார். 3 பேரும் படம் பார்த்தோம், எக்ஸ்க்ளூசிவ். படத்தை பார்த்துட்டு படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. படம் பார்த்த வரைக்கும் இது கண்டிப்பாக ஓடும், ஏன்னா என்னுடைய 42 வருஷ அனுபவத்தில் இது கண்டிப்பாக ஓடுங்கிற தீர்மானமாக தெரியுது. எவ்வளோ பெருசாக ஓடும்னு சொல்ல முடியல, ஆனால் கண்டிப்பாக ஓடும், ஃபெயில் ஆகாதுங்கிற அளவுக்கு தெரியுது. முக்கியம் அதில் Nayanthara as usual she has done well. அதே மாதிரி நம்ம ஹீரோ அவர் நல்லா பண்ணியிருக்கார், எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த வில்லன் இருக்கார் பாருங்க, அவர் நடித்ததை அவரை பார்த்தா அடிக்கலாம் போல் வந்துச்சு படம் பார்க்கையில். அந்த மாதிரி ஒரு இது கிரியேட் பண்ணுறார். அந்த ஒரு சிரிப்பு, ஒரு நக்கலான சிரிப்பு, அதோட தமிழே தெரியாத ஆள் லிப் மூமெண்ட் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு இவர் எவ்வளோ தூரம், hope you understand what I'm talking. Okay, you understand? Yeah, what I'm telling is you saw it that your lip matched with the dialogue. That means you have practiced it. You have practiced, you written in some other language and you have tried practicing it, practicing. Your lip match was very good. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காரு. அது ஒன்று. இந்த ரெண்டாவது, இந்த குழந்தை இருக்கு பாருங்க, அது ஒரு ஃபோர்க் எடுத்துக்கிட்டு சொருகிடுவேன் பார்த்துக்க அப்படிங்குது பாருங்க. ஃபென்டாஸ்டிக் அந்த இடம். கண்டிப்பாக இன்னும் ஒரு 15 வருஷம் பெரிய ஹீரோயினாகவும் யாராவது வேணா போய் புக் பண்ணி வச்சுருங்க, அப்புறம் கிடைக்க போகிறதில்ல. அதனால் இந்த படத்தில் it had all the ingredients. படம் ரிலீஸ் அன்னைக்கு நான் எப்படி இருந்தாலும் ஒரு சால்வ் பண்ணிடுவார்னு தெரியும். அதனால் நான் பாட்டு வெளியூர் போயிட்டேன். மத்தியானம் 1:30 மணிக்கு தான் வர்றேன். அதனால் நூன் ஷோ வரல படம். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்தார், நூன் ஷோக்கு அப்புறம் என்கிட்ட வந்தார். வந்து சார் எப்படியா காப்பாற்றுங்க, நான் இவற்றை என்னவெல்லாம் மிச்சம் இருக்குன்னு கணக்கு பண்ணிக்கிருந்தேன். I am business man, கையில் எனக்கு காசு தோக்க நான் தயாராக இல்லை, தோத்ததெல்லாம் போதும் சினிமாவில். அதனால் முதல்ல ஒரு அமௌண்ட்டு கேட்டார், அது சரின்னு சொன்னேன். ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்தார். அது பத்தாது, அதோட கொஞ்சம் கூட வேணும்னார். சரின்னு சொன்னேன்.
அதுலேருந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து திருப்பி சாயந்தரம் 5 மணியை போல் வந்து, சார் ஃபைனலாக இவ்வளோ தான் வேணும் அப்படின்னார். அந்த ஃபிகர்லாம் நான் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், அதனால் நான் சொல்லலை. அப்போ கணக்கு பண்ணி பார்த்தேன், சரி பரவாயில்ல, இவர்கிட்ட மிச்சம் இதில் என்னவெல்லாம் இருக்கோ அதுக்கு மேலே இருக்குது படம் ஓடுனா. நானாக இருந்தால் படம் ஓடுறதுக்கு முன்னாடி விற்றுப்பிடுவேன். ஏன்னா சினிமாங்கிறது என்னுடைய அனுபவத்தில் கேட் அந்த வாளுங்க. எவ்வளோ பிரமாதமாக படம் இருந்தாலும் இப்படியும் குதிக்கும் அப்படியும் குதிக்கும். எப்படி குதிக்குது? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. பட் இவருடைய லக்கு, நான் பணம் கொடுத்தது என்னுடைய பணத்தினுடைய அதிர்ஷ்டம். எல்லாத்துக்கும் மேலே எங்கள் எல்லாருக்கும் ஃபைனான்ஸ் பண்ணுறது உட்காந்துருக்காரு அன்புடி செழியன், இவருடைய அதிர்ஷ்டம் எல்லாமா சேர்ந்து இந்த படம் it has done a super success. ஏன்னா வெள்ளிக்கிழமை ராத்திரி படம் ரிலீஸ் ஆனோன்னே நான் என்னுடைய சிஇஓ டாக்டர் சீனிவாசன் அவரே ஃபங்க் ஆகிட்டார். ஏன்னா சரியாக இல்லை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நைட் ஷோ, ஏன்னா 3 ஷோ கேன்சல் பண்ணிட்டோம்ல. அதனால் ரொம்ப நான் சொன்னது என் சிஇஓக்கு அவர் எனக்கு தைரியம் சொல்லுவார், நான் அவர் தைரியம் சொன்னேன் நாளைக்கு பிக்கப் ஆகும்னு. அடுத்த நாள் ஓரளவு தான் பிக்கப் ஆச்சு, டபுள் ஆச்சு. அதுக்கு அடுத்த நாள் ஃபுல் ஆகி போச்சு. That means இதுக்கு வந்து பப்ளிசிட்டி வேர்ட் ஆஃப் மவுத் பப்ளிசிட்டியில் மக்கள் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி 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 மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் பிரமாதமாக இருக்குது. ரொம்ப கிரிப்பிங்காக எடுத்திருக்காரு. Wish him all the best. And ரொம்ப நாளாச்சு, ஒரு 100 நாள் வந்து என்ன not at my cost, okay பண்ணுங்கன்னு வேண்டிக் கொண்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, thank you.